ஆபாச வார்த்தைகள், கடித்த வார்த்தைகள் தயவு செய்து வேண்டாம்.
நடத்த கட்டவன் புடுங்கின்னு நீ எல்லாத்தையும் பேசுற. நீ அவ்வளவு பெரிய புடுங்கியா?
மரியாதை உனக்கு அவ்வளவுதான். நீ என்ன மரியாதை
நீ என்ன புடுங்கி
ராமரவிக்குமார் என்ன?
உனக்கு அவ்வளவுதான்,
தமிழ்நாட்டில் பிஜேபி, rss என்னென்ன துணை அமைப்புகள் இருக்கோ அத்தனை அமைப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. இந்த 3% சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உயர் சாதி வகுப்பினர், அவங்கக்கிட்டே இவங்களுக்கு வந்து செல்வாக்கு இல்லை. பிஜேபிக்கு எந்த அடையாளமும் இல்லாமல் இருக்குது, இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கம் இல்லை. அப்படி வந்து சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த அர்ஜுன் சம்பந்த், இந்த ராம ரவிக்குமார், இவங்களுக்கெல்லாம் என்ன செல்வாக்கு இருக்குது சார்? தெருவுக்கு ஒருத்தர் ஒரு ஓட்டு வாங்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். இல்லை ஊருக்கு ஒரு ஓட்டு வாங்க முடியுமா? இந்த மாதிரி தகுதி இல்லாத நபர்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலதுசாரின்ற பேரில் இவங்கெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே வந்து கதாளந்துட்டு இருக்கிறாங்க.
ஆனால் நேற்று
அதுக்கு தான் வந்து சகோதரி இந்த சுந்தரவல்லி வந்து ஒரு நேர்காணல இவனை வந்து பார்த்தீங்கன்னா சாமானார்த்துடன் பேசினாங்க.
அவ்வளவுதான் மரியாதை
பொம்பளை மாதிரி பேசுதா?
ராமரவிக்குமார் நீங்க இப்படி தனிப்பட்ட
அவ்வளவுதான்.
பொம்பளை மாதிரி பேசுதா?
ராம ரவிக்குமார் உனக்கு பதவி வேணும்னா
இதற்கு இடமில்லை.
ஏ
ராமரவிக்குமார்
எங்க போய் நோண்டிட்டு.
சும்மா பாவன்.
அப்போ திட்டமிட்டுன்னு கேட்டால் தமிழ்நாட்டோட அமைதியை கெடுக்கணும், இந்த மத ரீதியாக மக்களை துண்டாடணும், அதன் மூலமாக நீங்கள் வாக்க பெறணும், அதன் மூலமாக நீங்கள் ஆட்சி அமைக்கணும், இதுதான் உங்களோட அஜெண்டா. மதுரையில் மிகப்பெரிய இழப்பை வந்து அதிமுக அரசு வந்து சந்திக்கும். வாக்கு தேர்தலையும் சொல்கிறேன்.
தேர்தலோட வாக்கு அடி வாங்குன்றீங்க.
ஆமாம், ஏன்னா மக்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரசியல் பண்ணாமல் மக்களுக்கு விரோதமான வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய sangparivar அமைப்புகளுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒத்து ஊதுற மாதிரி போறீங்க. நேரடியாக எச்சராஜாக கேட்குறேன், நீதிமன்ற உத்தரவு பின்பற்றணும்னு நீ சொல்றல்ல, நீதிமன்றத்தை நீ என்னன்னு சொன்ன?
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். சார் வணக்கம்.
ராமா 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 ராமரை தூக்கி வச்சவங்க இன்னைக்கு முருகருக்கு வந்திருக்காங்க.
ராம
விஸ்வ இந்து பரிஷத்துலேருந்து வெளியே வந்தவர் ராம ரவிக்குமார்ன்றவர் ஒரு தனிநபர் இன்னைக்கு வந்து ஒரு ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றத்தை ஆட்டி வச்சிருக்கார் சார். அதுக்கும் சலிக்காம தமிழக அரசு பெரிய கொட்டை வச்சுருக்காங்க. 2 நாளும் அவங்களோட போக்கு மிக சிறப்பாக கையாண்டிருக்காங்க. அங்கே மதுரை மக்களே ஆரவாரம் அதில் இருக்காங்க. என்ன சார், என்ன திட்டத்தில் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க?
சார், முதல்ல தமிழ்நாட்டில் பிஜேபி உட்பட பிஜேபி, rss என்னென்ன துணை அமைப்புகள் இருக்கோ அத்தனை அமைப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த 3% சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உயர் சாதி வகுப்பினர், அவங்கக்கிட்டே இவங்களுக்கு வந்து செல்வாக்கு இல்லை. அதுவும் குறிப்பாக இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அர்ஜுன் சம்பந்த், இந்த ராம ரவிக்குமார், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூலிக்கு மாரடிக்கிறவனுங்க. வேற இதை தாண்டி சொல்கிறதுக்கே இல்லை
பாவம் அர்ஜுன் சம்பத் களத்துல இல்லை சார்.
சார். களத்தில் இல்லைனாலும் நான் சார் களத்தில் இல்லைனாலும் சார் இவனுங்கெல்லாம் சார் உண்மை நான் சொல்ல சார், இங்கே நான் பாரபட்சம் எப்பவுமே நான் பேசுவேன், உங்களுக்கு தெரியும் இல்லையா?
rss க்கு முதுகா, அதாவது ஒரு நிழலா நிற்கிறவர் சார் அவர்.
பிஜேபி கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செல்வாக்கு உருவானதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்ல கேட்டினா வந்து அந்த இலகணேசன், அந்த பொன் ராதாகிருஷ்ணன் இவங்க காலத்தில் இருந்த அந்த பிஜேபி வேற, எல்முருகன் அண்ணாமலை தரப்பில் இருந்த அந்த பிஜேபி வேற, அக்கா தமிழிசை வந்தபோது இருந்த அந்த பிஜேபின்றது இடைப்பட்டது. ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி தான் அவங்க வந்து கட்சியை வழி நடத்துனாங்க. இவங்க அந்த 3% வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2% செல்வாக்கில், என்ன சொல்ல 3% செல்வாக்கில் கூட இவங்க கட்சி நடத்துனாங்க. யாரு நான் சொல்றது பொன் ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், இலகணேசன் ஆகட்டும், ஒரு நீட்டான அரசியல்வாதிகளாக இருந்தாங்க. சரிங்களா? அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஊரில் இருக்கிற அத்தனை வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் அத்தனை பேரையும் வந்து, ஆமாம், எல்லாரையும் கம்ப்ளீட்டாக ரவுடி பசங்க, பொறி பசங்க இருக்கிற அத்தனை பேரையும் வந்து கட்சியில் சேர்த்து நான் கேட்டேன்னா கட்சி இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எந்த அடையாளமும் இல்லாமல் இருக்குது.
வருமுறைக்கு மொல்ல மாதிரி முடிச்சு வைக்கி.
இந்த பக்கமும் இல்லை, அந்த பக்கம் இல்லை. அப்படி வந்து சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த அர்ஜுன் சம்பந்த், இந்த ராம ரவிக்குமார், இவங்களுக்கெல்லாம் என்ன செல்வாக்கு இருக்குது சார்? தெருவுக்கு ஒருத்தர் ஒரு ஓட்டு வாங்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். இல்லை ஊருக்கு ஒரு ஓட்டு வாங்க முடியுமா? கிடையாது. ஆனால் ஒரு ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ்நாடு முழுவதும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் 300 பேர் இவங்க வச்சுக்கிட்டு இவனுங்க பண்ணுற அந்த அழிச்சாட்டியம் இருக்கு பாருங்க. அதுதான் இன்னைக்கு வந்து இவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலெல்லாம் போய் ஏன் வந்து நான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போகிறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தகுதி இல்லாத நபர்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலதுசாரின்ற பேரில் இவங்கெல்லாம் போய் உட்காந்துட்டு அங்கே வந்து கதை அளந்துட்டு இருக்கிறானுங்க.
ஆனால் நேற்று
அதுக்கு தான் வந்து சகோதரி இந்த சுந்தரவல்லி வந்து ஒரு நேர்காணலில் இவனை வந்து பார்த்தீங்கன்னா சாமானத்துடன் பேசினாங்க. நீங்கள் வந்து அது நான் சரி தப்புன்னு நான் சொல்லலை, ஆனால் அதுக்கு பதிலடி கொடுத்தாங்க அன்னைக்கு. ஒற்றை பெண்மணியாக ஒரு வீர உண்மையா அதுதான் நான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
இல்லை, அவங்க பெண்மையை பற்றி இழிவாக பேசுனதுனால தான் அந்த கருத்தை சொன்னாங்க.
அன்னைக்கு ஓடினவன் தான் இவன். யாரு? இந்த ராம ரவிக்குமார் அன்னைக்கு ஓடினவன் தான் சார். இது அன்னைக்கு சுந்தரவல்லிக்கு பயந்துட்டு ஓடினவன் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லி வராங்கன்னு சொன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போய் உட்காரவே இல்லை. இன்னைக்கு என்ன செய்யறானுங்கன்னா வந்து இடைப்பட்ட கேப்ல எல்லாம் முடிஞ்சு போயிட்டு இங்கே வந்து இவங்கெல்லாம் எங்கேருந்து இந்த ஃபண்டு வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வலதுசாரியை நம்பக்கூடியவங்க இந்த வந்து ஏதோ கொஞ்சம் இந்த சில்லறைகளை தெளித்த உடனே அந்த பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு சும்மா வந்து இந்த மாதிரியான சிக்கல் வரும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இவன் ராம ரவிக்குமாருக்கு மட்டுமே இல்லை, இந்த திருப்பரங்குன்றம் இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மதுரை மக்களாக இருக்கட்டும், என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, மதுரை மக்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது தேவையில்லாத பிரச்சனையை வந்து இந்த rss வந்து இந்த பரிவாரங்கள் வந்து சங் பரிவாரங்கள் வந்து இதை வந்து முன்னெடுத்து பண்ணுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் இது இன்னைக்கு இந்த கிட்டத்தட்ட இது ஒரு 15 வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் இந்த திருப்பரங்குன்றம் இந்த சர்ச்சை இருக்குல்ல, இதை நீங்கள் ரொம்ப நீங்கள் டீப்பாக ரொம்ப ஆய்வு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க சார். 15 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இதை வந்து பிரச்சனையை உருவாக்கணும். இந்து முன்னணியிலிருந்து ராமகோபாலன் இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த விஷயத்தை வந்து எடுத்தாங்க. அப்போ வந்து rss வந்து அந்த RSS இருக்கட்டும் அல்லது பிஜேபி வந்து இந்த அளவுக்கு இப்போ இருக்கிற அந்த பலம், இப்போலாம் ஒன்றும் பெரிய பலம் கிடையாது, இப்போ இருக்கிற பலம் அப்போ கிடையாது. ஆனால் வந்து இந்து முன்னணி தான் இதை எடுப்பாங்க. 15 வருஷத்துக்கு முறை ஒரு முறை எடுப்பாங்க சார், சர்ச்சையாக்குவாங்க, அப்புறம் கைது செய்யப்படுவாங்க, இப்படி தான் தொடர்ச்சியாக நடக்கும். இப்போ வந்து நான் கேட்டேன், இவங்க என்ன பண்ணாங்கன்னா எப்படி வந்து வட இந்தியாவில் வந்து ராமரை கையில் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட்டு வந்து அங்கே வந்து ஒரு சர்ச்சைகளை உருவாக்கி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எப்படி ஆட்சி எப்படி, அதே மாதிரி என்னன்னா இங்கே ராமர் எடுத்தால் வேகாதுன்னு தெரியும், ராமருக்கு இங்கே சம்மந்தமே இல்லைன்னு தெரியும். ஆந்திராவோட முடிஞ்சிச்சு ராமருடைய வேலை, அதை தாண்டி இங்கே ஒன்றும் கிழிக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இவங்க என்ன எங்கன்னா தமிழர் கடவுள் யார்? தமிழர் கடவுள் வந்து முருகன். அந்த முருகர் கோயிலில் இருந்து நம்ம அந்த பிரச்சனையை எடுக்கலாம், நாங்கள் வந்து முருகருக்கு தீபம் ஏற்றுறோம், அதை ஏற்றுறோம். இப்படி தான் இவங்க வந்து இங்கே முருகரை கையில் எடுக்க நல்லா தெரியும். வேலையை முருகன் வந்து எல் முருகன் பீரியடில் அந்த வேலை எடுத்து தான் உங்களுக்கு தெரியும். எப்போ இவங்க முருகரை கையில் எடுக்கும் போதே இவங்க வேற ஏதோ ஒரு அஜெண்டாவில் வந்து இதை எடுக்கிறாங்கன்றத சுதாரிச்சுட்டு தான் வந்து இன்னைக்கு இருக்கிற வந்து இங்கே இருக்கிற திராவிட இயக்கங்கள் உட்பட திமுக ஆட்சியை சேர்த்தே நான் சொல்கிறேன், இதை வந்து இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உன்னிப்பாக கவனிச்சு தான் அதுக்கான நடவடிக்கைகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறாங்க. இங்கே யாரும் முருகனுக்கு எந்த கோயிலும் இல்லை சார். என்ன அதுவும் தமிழ்நாட்டில் நீங்கள் எல்லா கோயிலும் நீங்கள் எடுத்துங்க, திருத்தணியை எடுத்துங்க, திருச்செந்தூர் எடுத்து, திருச்செந்தூர்லாம் வரலாறு காணாத வளர்ச்சி. திருச்செந்தூர் கோயிலை அப்படியே டோட்டலாக வந்து இந்த திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைச்சு திருப்பதிக்கு இணையாக இருக்குது இன்னைக்கு திருச்செந்தூர். நீங்கள் சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்களே திருவண்ணாமலை வந்து திருப்பதிக்கு இணையாக இருக்குது. திருவண்ணாமலையாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், இன்னைக்கு திருப்பதியில விட அந்த அளவுக்கு உள்ள வந்து பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வந்து கோடிக்கணக்கான பணிகள் வந்து அங்கே நடந்துட்டு இருக்குது. சில முறைகேடுகள் இருக்குது, அதை நம்ம சுட்டி காட்டினா அது சரி செய்யப்படுது. அந்த கோயிலில் இருக்கிற முறைகேடுன்னு சொல்கிறேன், அந்த வழிபாட்டு முறைகளில் வந்து ஏற்படக்கூடிய அந்த கூட்டங்கள், அந்த கட்டணங்கள், இதில் வந்து குறைகள் இருக்குது. அந்த குறைகளை சொன்னால் சரி. ஆனால் கோயிலோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே டோட்டலாக தலைகீழ மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து கடற்கரை ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனிப்பாரற்று வந்து அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு திருச்செந்தூருடைய நிலையே வேற. அப்போ இந்த இடத்துல இதெல்லாம் இவங்க பார்க்கும்போது திமுக அரசு வந்து இதை செய்து, ஏன்னா இதெல்லாம் இவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெய்வீக பணிகளில் வந்து இவங்க வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்து அறநிலைத்துறை தான் வந்து என்ன இருக்குது டம்மி போஸ்ட்னு சொல்லுவாங்க ஒரு பீரியடில். இந்து அறநிலைத்துறை அமைச்சர் பதவினா அது ஒரு டம்மி போஸ்ட்டுன்னுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இன்னைக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பல எந்த கோயிலில் போனாலும் வந்து ஒன்று கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு, அல்லது கும்பாபிஷேக வேலைகள் நடந்துட்டு இருக்கு. எந்த கோயிலும் நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் சூஸ் பண்ணி போங்க, எந்த கோயில். இதை தான் நான் வந்து சேகர் பாபுக்கு முட்டு கொடுக்கணுன்றதோ இல்லை திமுக முட்டு கொடுக்கணும் இல்லை, நீங்கள் எந்த கோயில் வேணாலும் போங்க. ஒன்று குடமுழுக்கு, அதாவது கேட்டால் வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோயில் மராமத்து பணிகள், பராமரிப்பு பணிகள் ஒன்று வந்து கும்பாபிஷேகத்துக்காக நடந்துட்டு இருக்கும், அல்லது நடந்து முடிஞ்சிருக்கும். பழமையான கோயில்கள், 2000 வருஷ கோயில், 3000 வருஷ கோயில், அந்த மாதிரி கோயில்கள்லாம் இப்போ நான் இப்போ சமீபத்தில் ஒரு கோயிலில் போய் பார்த்தேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தேனுபுரீஸ்வரர் கோயில்னு சொல்லி போய் பார்த்தோம்.
ம்
அந்த கோயில் மட்டும்தான் அப்படியே வந்து பழமையாக அப்படியே இருக்கிறத தவிர பராமரிப்பு வேலைகள் நடக்கலை.
அதுக்கு பிறகு விசாரணை கேட்டால் இல்லை சார் அதுவும் செய்ய போகிறாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி எனக்கு கேட்டால் வந்து இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ அத்தனை ஆயிரம் கோயில்கள் வந்து கிட்டத்தட்ட 3000 கோயிலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து
அதாவது தமிழ்நாட்டில் வந்து இந்து விரோத கல்ச்சர் கிடையாது, இந்துக்களுக்கு எதிராக எதுவும் பண்ணலை,
சார் கிடையவே கிடையாது சார். இவனுங்க சார் இந்த சங்கி பண்டாரங்கள்லாம் சேர்ந்து இது நல்லா அழுத்தி போடுங்க, சங்கி பண்டாரங்கள்லாம் சேர்ந்து என்ன நினைக்கிறானுங்கன்னா, இந்த திமுக அரசு வந்து இந்துக்களுக்கு விரோதமான அரசு, இந்து சாமிகளை வந்து புறக்கணிக்கிற அரசு அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. அதுக்காக நான் கேட்டால் மக்கள் அதன் மூலமா வந்து இங்க வாக்கு அரசியல் பண்ண முடியுமான்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனாலும் இங்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்க கடந்த அரசுகள், நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த அரசு வேணா எடுத்தீங்க, அது கலைஞர் அரசா எடுத்துங்க, இல்லை ஜெயலலிதா அரசா எடுத்துங்க, அதுக்கு முன்னாடி இந்த இதுக்கு இடைப்பட்டதை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அரசு எடுத்துங்க, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அரசு எடுத்துங்க, இந்த அரசுகள் எல்லாம் நடக்காத வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகங்கள், பழமையான கோயில்கள் எல்லாமே புனரமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வேணா வந்து சாட்சியம்னா நீங்கள் எந்த கோயில் வேணாலும் நீங்கள் பயணிங்க. ஒன்று அந்த கோயிலை போய் நீங்கள் விசாரிச்சீங்கன்னா அடுத்த மாதம் வேலை ஆரம்பிக்கலாம், அதுக்கு அடுத்த மாதம் வேலை ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் முடிஞ்ச கோயில்கள் கிட்டத்தட்ட 3500 கோயிலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடந்திருக்கு. அப்போ இவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே தமிழ்நாடு அரசியலில் கால் ஊன்றதுக்கு ஏதாவது ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை மதுரை மக்கள் வந்து துல்லியமாக தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இது தேவையில்லாத வேலை இது.
ஒரு கலவரத்துக்கு வழிவகுக்கிறாங்க.
ஆமாம், அதுக்கு வந்து கேடயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்றத்தை பயன்படுத்துறது, சட்டத்தை பயன்படுத்துறது, நீதிமன்றத்தை பயன்படுத்துறது கேடயமாக பயன்படுத்துறாங்க. ஆனால் செல்லுபடி ஆகுமான்னு கேட்டால் நிச்சயமாக செல்லுபடி. ஏன்னா இங்கே மக்கள் தான் முடிவு பண்ணணும் எல்லாம் எதையுமே.
இதுதான் முக்கியமான ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். என்னென்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டோட எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி அவர்கள் திமுக இதை சரியாக கையாள, இதை ஒரு அரசியல் நிசா பார்க்குறாங்க. மக்களுக்கான அந்த அவரோட கருத்து என்னென்னா, இது வந்து திட்டமிட்ட செயலாக, அதாவது ஒரு பிரம்மாண்டமாக்குறாங்க, இது சின்ன விஷயத்த ஒரு பிரம்மாண்ட பிரச்சனையாக்குறாங்க அப்படின்றார்.
அரசியல் சார் இது அப்படி இல்லை சார், இது சின்ன விஷயம்னு கிடையாது சார். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு ஆரம்பிக்கிற பிரச்சனை இல்லை. இது 15 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த பிரச்சனையை வந்து இந்த தீபம் ஏற்ற விஷயத்தை வந்து கேட்டினா வந்து அதை கோயில், அதாவது மக்கள் முடிவுன்றது கிடையாது, கோயில் நிர்வாகம் கூட வேணாம். மக்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக என்ன செய்கிறாங்களோ அதுதான் பின்பற்றி போயிடணும். அதுதான் இதை கோயில் நிர்வாகம் சொன்னாலும் சரி, இல்லை வேற என்ன எப்படி சொன்னாலும் இதுக்கு வந்து வேற மாதிரி சாயம் பூசணும். ஏற்கனவே உள்ள வழக்கத்தில் வந்து எதுக்காக அந்த வழக்க நடைமுறைகளை நீங்கள் மாற்றணுன்றது தான் முதல் கேள்வி. ஏற்கனவே எங்கே தீபம் ஏற்றணுமோ அங்கே ஏற்றப்படுது, அவ்வளோதான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது காலங்காலமாக அதுக்கான வந்து பழக்க வழக்கங்களை வந்து தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் கூட இருக்குது. அப்போ இதை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இதை மாற்றணுன்ற அந்த எதுக்காக அதை வந்து கொண்டு வரணும். அங்கே தெரியும் தர்கா இருக்குது, ஏற்கனவே உள்ள வந்து வழக்க நடைமுறைகள் ஒன்று இருக்குது சார். சார் இங்கே நீங்கள் இது இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
நீதிமன்ற
நீங்கள் வந்து ஐயப்பனுக்கு நீங்கள் வந்து நீங்கள் மாலை போட்டு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாவர் சாமின்னு ஒன்று உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே போய் வந்து அங்கே வந்து அந்த மசூதி அந்த தர்காவுக்கு போயிட்டு தான் வந்து நீங்கள் வந்து நீங்கள் எருமேலிக்கு போயிட்டு அதை பார்த்துட்டு, ஆமாம், அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து தான் நீங்கள் பயணப்படவே முடியும்.
ஆடி பாடி பேட்டை துள்ளிட்டு தான் ஐயப்பனை பார்க்க போகிறாங்க அது.
அங்கே எவ்வளோ அழகாக நடக்குதுன்னு பாருங்க சார். அந்த இடத்துல நீங்கள் கேரளாவில் ஏன் அது வந்து அங்கே வரல, இந்த பிரச்சனையாக வரல? கேரளாவில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இதே நான் இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, கேரளாவில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா இந்த பிரச்சனையை கலப்பாங்க. ஏன் அதை செய்யணும்னு கேட்பான்
இல்லை, எடப்பாடி இன்னொரு கேள்வி கேட்குறாரு, என் நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி செய்யக்கூடாது, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை செஞ்சு விட வேண்டியது தானே, மு க ஸ்டாலினுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு.
சார். இங்கே நீதிமன்றம் சார் நல்லா புரிஞ்சுங்க, நீதிமன்றம் தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தீர்ப்புகளும் திருத்தப்பட்டிருக்கா இல்லையா? ஒரே கேள்வி.
கண்டிப்பா.
இறுதியான தீர்ப்பு கிடையாது.
ம்.
இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு வந்து மாற்றப்படும், அல்லது உச்ச நீதிமன்றத்தில் மாற்றப்படும். ஏன் உச்ச நீதிமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஐவர் வந்து வந்து கொண்ட வந்து ஒரு அமர்வு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பை வந்து மாற்றியிருக்கு.
பெஞ்சு
இங்கே தீர்ப்புகள் எல்லாமே திருத்தப்படக்கூடிய தீர்ப்பு தான். தீர்ப்பு கொடுத்தனால அது இறுதியான தீர்ப்புன்னு கிடையாது. அப்போ அதுக்குள்ள உங்களுக்கு எந்த இந்த இடத்துல வந்து கேட்டீங்கன்னா வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கு வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறீங்க. இது மக்களுடைய வந்து அமைதியை சீர்குலைக்கிற வேலை. இந்த இடத்துல யாரும் வந்து திமுக ஆதரவாக நம்ம பேசவே இல்லை சார். மக்கள் ஏற்கனவே வந்து ஒரு வழக்கத்தில் இருக்கிற அந்த நடைமுறையை நீங்க திடீர்னு நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்கல்ல, மாத்தணும்னு நினைக்கிறது யாரு? மக்களா? மக்கள் கிடையாது. அவனுடைய இந்த ராம ரவிக்குமார் யாரு? இவனுக்கு பின்னாடி பின்னணி என்ன? எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம்ல. அப்போ திட்டமிட்டுன்னு கேட்டால் தமிழ்நாட்டோட அமைதியை கெடுக்கணும், இந்த மத ரீதியாக மக்களை துண்டாடணும், அதன் மூலமா நீங்க வாக்க பெறணும், அதன் மூலமா நீங்க ஆட்சி அமைக்கணும். இதுதான் உங்களுடைய அஜெண்டா. அதுக்கு நீங்க கையில எடுக்கிறீங்க ஏதோ ஒண்ணு. இங்க ராமர் எடுத்தா வேகாதுன்னு தெரியும், முருகரை வச்சு எடுக்கலாம்னு பாக்குறீங்க. அந்த முருகரே ஏத்துக்கலன்ற நான், முருகரே ஏத்துக்க மாட்டாரு. மதுரை மன்னர் சாதாரண மண் கிடையாது. அங்க இருக்கிற மக்கள்கிட்ட நீங்க ஒவ்வொருத்தருடையும் மக்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் போய் கேளுங்க. நீங்க ஒரு குழுவா சேர்ந்துன்னு கேட்டா நீங்க இந்த ஒண்ணுமே வேண்டாம் சார். இந்த போராடின மக்கள் அப்படின்னா மதுரை சார்ந்த மக்களா இருக்கிறாங்க. இந்த போராடணும்னு கேட்டா அந்த கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலவரத்தை வந்து ஏற்படுத்துற அந்த மக்கள், கைது செய்யப்பட்ட மக்கள், அந்த ஜனங்க யார் நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு 250 பேர் இருப்பாங்க.
மதுரை மண்ணை சார்ந்தவங்களா அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னணி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்டா ஒண்ணு இந்த sangparivar கும்பல் இருக்கும், இல்லை யாராவது கேட்டா சாதாரண மக்கள் கிடையாது. அப்போ மக்களோட முடிவு தான் இங்க முக்கியம்.
ராம ரவிக்குமார் ஒரு தனிப்பட்ட நபராக வழக்கு தொடுத்தாரா அல்லது ஒரு பாஜக அல்ல sangparivar அமைப்பை சேர்ந்து அப்படி வழக்கு தொடுத்தாரா?
இல்லை எனக்கு தெரிஞ்சு சார் இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா sangparivar கும்பல் எல்லாமே இருக்கு. இது வந்து திட்டமிட, அதுவும் இந்த ராம ரவிக்குமார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து எவ்வளவோ நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலகாலமாக அது விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத்தாக இருக்கட்டும், இல்லை இன்னும் பல வலதுசாரி அமைப்புகள் எவ்வளவோ இருக்குது. அதில் காலம் காலமாக வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கிற வந்து தலைவர் நிர்வாகிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. தலைவர்கள் சொல்ல முடியாது, அவங்கெல்லாம் நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஒரு வேஸ்ட் பீஸ். இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுந்தரவல்லி வந்து ஓட ஓட அடிச்சாங்க இவனை. அன்னைக்கு ஓனவன் தான், அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேருந்து ஓனவன் தான். இப்போ அவன் வந்து சீனை போடுறான்.
இங்கே வந்து கேட்டால் நமக்கு சாதகமான வந்து ஒரு நீதிமன்றம் இருக்குது, சாதகமான நமக்கு தீர்ப்பு கொடுப்பாங்கன்றது தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் சொல்லக்கூடிய பேசக்கூடியதை பாருங்கள். யாரும் வந்து கட்சி சார்பான ஆட்கள் கிடையாது. பேசக்கூடிய நபர்கள் யாருமே நீதியரசர்கள் கூட, முன்னாள் நீதியரசர்கள், ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் கூட எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு ஆதரவு கிடையாது. அவங்க ஏற்கனவே பல கருத்துக்கள், நடுநிலையான கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதை பாருங்க. ரெண்டாவது தீர்ப்பு கொடுத்தனாலே இந்த தீர்ப்பு வந்து, அதனால தான் சொல்றேன், இந்த தீர்ப்பு வந்து திருத்தப்படக்கூடிய தீர்ப்பாக இருக்கும். அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு இருக்குன்னு சொன்னால் அந்த மேல்முறையீட்லையும் நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கலன்னா அடுத்து சுப்ரீம் கோர்ட் இருக்கு.
சார், முக்கியமாக இந்த விஷயத்தில் அதுவும் ஹிந்துக்கள் புண்பட்டா கொதித்து எழுற அர்ஜுன் சம்பத்தை ஆளே காணோம்.
அதுதான் சார் இங்கே இப்போ புரியுதுங்களா சார்? இவன்லாம் கோஷ்டி அரசியல் பண்ணுறானு சார். இவன்கிட்டே கோஷ்டி இருக்குது சார். ராம ரவிக்குமாருக்கு ஒரு கோஷ்டி இருக்குது. இங்கே எல்லாரும் கோஷ்டி. அதனால தான் நான் சொல்கிறேன், ராம ரவிக்குமார் தானே இன்னும் இந்து முன்னணியில இருந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ராமகோபாலன் பீரியட்லேருந்து எவ்வளோ பேர் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலம் காலமாக இந்து முன்னணியில இருக்கிறாங்க. நம்ம வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறோம், அவங்க அஜெண்டாவை நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து கலங்கப்படுத்தணும்னு நம்ம நோக்கம் இல்லை. அவங்களுக்கு எது வேணா இருந்துட்டு ஒரு இயக்கம், அது அந்த இயக்கம் என்ன வேணா, ஆனால் அந்த இயக்கத்தை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதான் முக்கியம் இங்கே. இப்போ ராம ரவிக்குமார் கூட ஒரு இயக்கத்தில் இருந்துட்டு போகிறான். அவங்ககிட்ட ஒரு 10 பேர் வச்சுட்டு ஏதோ வண்டி ஓட்டிக்கிறான், அவன் வயிற்று பொழப்புக்கு ஏதோ பண்ணிக்கிறான் சார். இந்த அர்ஜுன் சம்பத்து, இந்த ராம ரவிக்குமார்லாம் என்ன, அவனுக்கு தேவை 3 வேளை சாப்பாடு, வந்து ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை தேவை. அதுக்காக இதை பயன்படுத்திக்கிறாங்க. அவன் நம்பி போகிற கூட்டத்தை அவன் என்ன வேணா பண்ணிக்கிட்டோம். ஆனால் நீங்கள் அதை பொதுமைப்படுத்தும் போது மக்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து இந்த பிளவுவாத அந்த அரசியலை கொண்டு வந்து வைக்கக்கூடாதுன்ற, திணிக்கக்கூடாதுன்ற நான். இது இவங்க பண்ணுறது பிளவுவாத அரசியல். அதுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க கேட்டால் நீதிமன்றத்தை கேடயமாக பயன்படுத்துறீங்க. நீதிமன்ற உத்தரவுல வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான வேலைகளை சில செய்கிறீங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். இங்கே வந்து நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி அர்ஜுன் சம்பத்தை கூட நாளைக்கு வரட்டும், என்ன அவர் பெரிய வந்து வெட்டி பிடிக்கிற போறாரா வந்து சொல்கிறேன் நான். அவங்க எல்லாருமே இவங்கெல்லாம் வந்து கேட்டால் இவங்க வந்து இந்த இந்த என்ன சொன்ன இந்த rss அந்த கோட்பாடுகள், சித்தாந்தம் கூட சொல்லுது, இந்த rss கோட்பாடுகளை வந்து பின்பற்றி வரக்கூடிய நபர்களாக இருக்கணும். அதுலையாவது முழு ஈடுபாடு இருந்தால் கிடையாது. அதில் முழு ஈடுபாடாக இருக்கிறவங்களாம் பிக்சரில் வராமல் இருக்கலாம். இவன்லாம் என்ன கேட்டால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் வந்து உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்றவனுங்க இவனுங்க பஜனை பாடிட்டு.
எப்படி சார் இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தில் தமிழக அரசு கையாண்ட விதம் எப்படி பார்க்குறீங்க? இன்னொரு பக்கம் இல்லை, இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்கள் வந்து பாஜக ஆதரவாக தான், ஏன்னா அவர் கூட்டணி அதை ஆதரவாக தான் பேசுகிறாரு.
எனக்கு தெரிஞ்சு சார் இங்கே மக்கள்
அண்ணாமலை அவர்களும் களத்தில் இறங்கலை, ஆனால் நான் ஒரு காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரியாக நான் களத்தில் இறங்குவேன் அப்படின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இப்படி ஒரு சூழலில் இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 2014 அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது இதே நீதிமன்றம் இதுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. இதை எதிர்த்தும் அதிமுக தரப்பில் அப்பீல் பண்ணலை, அது நீதிமன்றம் தடை விதிச்சாங்க இந்த திருப்பரங்குன்றம் தீப ஏற்றத்துக்கு. ஆனால் அதற்கு எதிர்மறையாக, ஜெயலலிதாவுக்கு எதிர்மறையாக எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு அரசியல் செய்கிறாரு. இதை எப்படி பார்க்குறது?
இல்லை. இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் சார் ஒரு நெருக்கடின்னு தான் சொல்ல முடியும். திமுக அரசு அல்லது திமுக கட்சி எடுக்கிற நிலைப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் எடுக்க முடியாது. காரணம் கேட்டிங்கன்னா கூட்டணி விசுவாசம் ஒன்று இருக்குது.
இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் ஒரு பூசுற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுட்டு இருந்தா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடி வந்து மக்களுக்கான அரசியலை செய்ய தவிர்க்கிறாருன்னு சொல்ல முடியும். கூட்டணிக்காக வேண்டி, கூட்டணி விசுவாசத்துக்காக இந்த sangparivar அமைப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆதரவாக போகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால ஒரு அரசியல் காரணங்களுக்காக மக்களுக்கான கடமையை செய்கிறாரு. நீங்கள் வந்து இந்த இடத்துல திமுக அரசு எடுக்கக்கூடிய முடிவுக்கோ அல்லது வந்து திமுக கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கக்கூடிய முடிவுக்கோ நீங்கள் ஆதரவாக போகணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய அரசியல் நீங்கள் இந்த இடத்துல வந்து மக்களுக்கான அரசியல் நீங்கள் செய்யணும். மக்கள் எண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி தான் உங்களுடைய அரசியல் இருக்கணும் தவிர கூட்டணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து கடந்து போகிறோம்னு நினைக்கிறீங்க. சும்மா ஒரு அறிக்கையை விட்டுட்டு கடந்து போகணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் மிகப்பெரிய இழப்பை வந்து அதிமுக அரசு வந்து சந்திக்கும். வாக்கு தேர்தலையும் சொல்கிறேன்.
தேர்தலோட வாக்கு அடி வாங்குன்றீங்க.
ஆமாம், ஏன்னா மக்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரசியல் பண்ணாமல் மக்களுக்கு விரோதமான வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய sangparivar அமைப்புகளுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒத்து ஊதுற மாதிரி போறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா கூர்ந்து கவனிக்கிறாங்க. இங்கே மீண்டும் கூட நான் சொல்கிறேன் சார், திமுக அரசுக்கு வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வாக்குக்காக பயன்படுத்துதா அப்படின்னு நாம் இந்த பார்வையில் நம்ம எடுத்துக்க முடியாது. இல்லை, இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு ஏற்கனவே உள்ள ஒரு வழக்கமான நடைமுறையை வந்து மாற்ற சொல்லி இப்போ வந்து நீங்கள் ஒரு தீர்ப்பை ஒரு கேடயமாக பயன்படுத்தி செய்யக்கூடிய அரசியல் இது எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா பிஜேபிக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு. பிஜேபிக்கு பேக் ஃபயர் ஆகும்போது இப்போ ஏன் நான் கேட்குறேன், அண்ணாமலை ஏன் வந்து முக்கியமான நிகழ்வுகள்லாம் ஊரில் இருக்க மாட்டார் சொல்லுங்க முதல்ல. நீங்கள் கரூர் சம்பவம் நடந்துச்சு, கேட்டால் நான் அங்கே இருந்தேன் அங்கே இருந்தேன்னா எங்க இலங்கையில் இருந்தேன் சார்.
ம். இல்லை, அவர் அமித்ஷா பார்த்துட்டு வர்றாரு.
நான் கேட்குறேன், இப்போ இந்த நிகழ்வு வந்து திட்டமிட்டு இது வந்து ஏற்கனவே தெரியும். இப்போ எங்கன்னு கேட்டால் டெல்லியில் வந்து முக்கியமான கட்சி, அதை விட நீ இதை விட இதுதான் ரொம்ப முக்கியம் உனக்கு, என்ன பண்ணிருக்கணும் இந்நேரம் நீங்கள் ரத்து பண்ணிட்டு ஓடி வந்துருக்கணும்ல, இங்கே வரல. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா உள்ள அவருடைய லாபிக்கள் அவர் பேசக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பிஜேபிக்கு வந்து ஆதரவாக இருக்குமா அல்லது எதிராக போயிருமான்ற வந்து உள்ள லாபிகள் டிஸ்கஸ் ஓடுது. ஆனால் உண்மை அதுதான், முழுக்க முழுக்க இவங்க வந்து இவங்க பருப்பு இங்கே வேகலை. அது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து மதுரையில் இருக்கிற மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இது தேவையில்லாமல் இவனுக்கு கலகத்தை ஏற்படுத்துறானுங்க, குழப்பத்தை ஏற்படுத்துறானுங்க, ஒரு பிளவுவாத அரசியலை முன்வைக்கிறாங்கன்றது தெளிவாகுது. அதனால என்ன சார் கேட்டால் இப்போ வந்து அங்கே ஸ்பாட்டுக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தமிழிசை அக்கா எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல, நீங்கள் கேட்டு சொல்லுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எச் ராஜா வந்திருக்கிறாரு. எச் ராஜா பொறுத்த வரைக்கும் வந்து கேட்டீங்கன்னா வந்து தெரியும், கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, பெரிய அதிரடியாக பேசுகிறோன்னு சொல்லி வருவார். அதிரடியாக பேசுறது உண்மை, பேசி பேசி அதிரடியாக பேசி பேசி அங்கே வந்து பேசுகிற வார்த்தைகள்லாம் பாருங்களேன், இவர் கால் தூசுக்கு சமம், இவர் அதுக்கு சரியில்லை, இது சரி, இப்படி பேசி பேசியே வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் பதவி வந்து காவு கொடுத்தது தான் மிச்சம்.
கலவர நாயகன் சொல்லலாம்,
இல்லை இந்நேரம் ஒரு ஸ்டேட்டு கவர்னராக இருக்கணும். பேச்சு நான் என்ன சொல்றேன்னா யாரையும் இழிவுபடுத்தி பேசுறேன். அதிகாரிகள் அவங்க வேலையை சார், மேலேருந்து ஒரு உத்தரவு வருது, அதை செயல்படுத்துறது தான் வந்து அரசு உத்தரவு ஏற்று செயல்படும். அரசு உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்ற உத்தரவு வந்து அரசு பின்பற்றுதா இல்லையான்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகளுக்கு கவலை கிடையாது. அதிகாரி தன்னிச்சையாக செயல்பட முடியாது. அரசு என்ன உத்தரவு போடுதோ அந்த அரசு வந்து எந்த உத்தரவு ஃபாலோ பண்ண நீதிமன்ற உத்தரவு வரும். அதை ஃபாலோ பண்ணாமல் அவங்க வந்து அப்பீலுக்கு போகிறாங்கன்னா அது அவங்களோட உரிமை. அரசு என்ன சொல்லுதோ அதை செய்யறது தான் அதிகாரியுடைய வேலை, கலெக்டரோட வேலையாக இருக்கட்டும், அது போலீஸ் அதிகாரி. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நான் இந்த கலெக்டரை நான் வந்து கால் தூசுக்கு நினைக்கிறேன், இந்த அதிகாரியை காவல்துறை அதிகாரி நான் கால் அறிவு இருக்கா முதல்ல? நிர்வாக வந்து பார்த்தீங்கன்னா வழிமுறைகள் என்னன்னு தெரியணும், நிர்வாக முறைகள் என்னன்னு தெரியணும். அரசு இந்த இடத்துல நீங்கள் கேட்டீங்கன்னா அரசு ஒரு முடிவு எடுக்குது. அரசு வந்து நீதிமன்ற உத்தரவை பின்பற்றுறதா, அது பின்பற்றாமல் வந்து மேல்முறையீடுக்கு போகுதா, அரசு தான் இங்கே வந்து முடிவு எடுக்குது. அதிகாரிகள் கிடையாது, தனிப்பட்ட அதிகாரிகள் கிடையாது. தனிப்பட்ட அதிகாரிகள் நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வாங்க. இது அனுமதிக்குன்னா அனுமதிப்பாங்க, அனுமதி ரத்துனா ரத்து. இந்த அடிப்படை நிர்வாக புரிதல் கூட இல்லாம அதிகாரிகள் என் கால் தூசிக்கு சமம், கலெக்டர் என் கால் தூசிக்கு சமம் பேசுறேன்னா நீ என்ன மூத்த, இதை தெரியுதுங்களா? இதுல தான் இந்த வாயால தான் கெட்டது. இந்த வாயால பேசிதான் வந்து
இல்லை, இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தில் வந்து எல்லா கட்சி
நீதிமன்ற உத்தரவு ஃபாலோ பண்ணுன்னு சொல்றாருல, இந்த இடத்துல தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்க சார் ப்ளீஸ். ரொம்ப நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீதிமன்ற உத்தரவு நீதிமன்றத்தை நீ என்ன சொன்ன? எச் ராஜா தான் நான் கேட்கிறேன். நீதிமன்றத்தை நீங்க என்னன்னு சொன்ன? உடல்ல இருக்கிற வந்து ஒரு அங்கம், அதை நீ வந்து ஒப்பிட்டு பேசுனியா இல்லையா? போய் மன்னிப்பு கேட்டியா இல்ல? அப்புறம் நீ போய் என்ன சொல்ற, நீதிமன்ற உத்தரவை நீங்க வந்து ஃபாலோ பண்ணலன்னு பேசுற.
உச்ச நீதிபதி மேலேயே செருப்பு வீசினாங்க. அது
அதுதான் நான் சொல்றேன். அதெல்லாம் கடந்த காலம் எவ்வளவு இருக்கு சார். நேரடியா எச் ராஜாவை கேட்கிறேன், நீதிமன்ற உத்தரவு பின்பற்றணும்னு நீ சொல்றல்ல, நீதிமன்றத்தை நீ என்னன்னு சொன்ன, அதை புரியல. அப்ப நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து உங்க நேரத்தை மாத்திப்பீங்களா?
கண்டிப்பாக.
எச் ராஜா இருக்கட்டும், அது எவனா இருக்கட்டும் சார், நீ நீதிமன்றத்தை மேற்கோள் காட்டி எதுக்கு நீ வந்து ஒப்பிட்டு பேசுன? அதை மறந்துட்டோமா நாங்க?
உங்களுக்கு பிடிச்ச கேள்வி ஒன்று கேட்குறேன் சார். இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தில் தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சி தரப்புலையும் ஒன்று எதிர்வினை ஆட்டுறாங்க, இல்லை பாஜக தரப்பு அங்கம் வகிக்கிறவங்களாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க, ஒரு ஊமையாக ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டும் தரப்பில் அமைதியாக இருக்கார் ஒருத்தர். உங்களுக்கு பிடிச்ச
யாரை கேட்குறீங்க சார்?
உங்களுக்கு பிடிச்சவர்
அட மழையில குளிர்ல சுருண்டு கிடக்குறான், நீங்க வேற இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் சொல்றது யாரை சொன்னா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இந்த ராம ரவிக்குமாரை வந்து பனையூருக்கு வந்து கூட்டின்னு போனோமா, thiruparankundram வந்து பனையூருக்கு எடுத்துகிட்டு வரணுமான்னு தெரியல.
விஜய் தான் நீங்க கேட்குறீங்க. அதை தான் சார் நான் சொல்றேன். இப்ப புரியுதுங்களா சார்? கொள்கை எதிரின்னு சொன்னான் சார்.
ம்
அங்க வந்து ஒரு ஒரு வந்து திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்துருது, இவன் என்ன பண்ணினுக்கிறான், இப்ப புரியுதுங்களா? நீங்க சொன்னா நீங்க என்ன சொன்னீங்க வந்து சார் என்ன சார் இப்படி சொல்றீங்களான்னு கேட்டீங்க. இயல்பு வாழ்க்கையை பாதிச்சு சொன்னா இல்ல மக்களுக்கு, யாருடைய இயல்பு வாழ்க்கை பாதிச்சுச்சு? அவனுடைய இயல்பு வாழ்க்கை பாதிச்சுச்சு. அன்றாடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலக்கூடிய அந்த கில்மா ஜில்மா வேலைகள்லாம் செய்ய முடியல. அதுதான் இயல்பு வாழ்க்கை பாதிச்சுட்டு அவனை சொல்லிக்கிட்டான். நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா அவன் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிச்சு சொல்ல மக்கள்னு சொன்னது அவனை சந்திக்கிற மக்கள், இது அவனை அன்றாட வந்து சந்திச்சு வந்து மகிழ்விக்கிற மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து போறதுல சிக்கல் இருக்குது டிராஃபிக்ல.
ம்
ஸோ அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிச்சிச்சுன்னு சொல்லி சொன்னான்.
நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து இவனெல்லாம் ஒரு அரசியல் கட்சி. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுன்னு இருக்கீங்க பாருங்க. நீங்கள் யாரை வேணாலும் கேளுங்க, எடப்பாடியை கேளுங்க, நேற்று கட்சி ஆரம்பிச்சவர் வந்து மல்லை சத்யா பற்றி கேளுங்க, வைகோவை பற்றி கேளுங்க, விசிகாவை பற்றி கேளுங்க, யாருன்னா போய் போய் கேட்குறீங்க பாருங்க.
மன்னிச்சிருங்க சார்.
இப்போ புரியுதுங்களா மக்களுடைய இயல்பு வாழ்க்கை? அவன் இயல்பு வாழ்க்கை பாதிச்சுச்சாங்க. இது பனையை விட்டு வெளியே வர போகிறது கிடையாது. இப்போ கொள்கை எதிரின்றான். இன்னைக்கு கொள்கை எதிரி தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தலைமையில தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடக்குது. திருப்பரங்குன்றத்தில் நிலைப்பாடு என்ன சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். கொள்கை எதிரி தான்டா, எங்கள் வாய் திறந்து பேச சொல்லுங்க. போனால் முடிஞ்சிடுச்சு. இவனை வச்சு வேட்டைக்காரன் ஒரு படம் எடுத்தாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஃப்ளாப் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னையோட மூணுனவங்க தான் அந்த ஏவிஎம் கம்பெனியை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வந்து ஏவிஎம் சரவணன் இறந்துட்டாரு. அந்த சாவுக்கே போல நாரி படம். நீங்கள் அவனை அப்புறம் ஏதோ பேசிடுவாங்க. அப்புறம் விட்டுத்தலை அவங்களாம் ஒரு கேள்வி, அவங்களாம் ஒரு தலைவன், அவனை பற்றி கேள்வி கேட்டுக்கிறீங்க நீங்கள்.
பார்ப்போம் சார். திருப்பரங்குன்றம் நிகழ்வை பற்றி திமுகவும் சரி, இங்கே மதுரை ஹைகோர்ட்டும் சரி, madurai highcourt 9ஆம் தேதி மாற்றிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துக்கு திமுக தரப்பில் போயிருக்காங்க. பார்ப்போம். மீண்டும் பேசுவோம் இதை பற்றி. உங்கள் நேரத்தை கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.